ஏன் பாட்டி, உன் பேரன் அப்படி எங்க அவ்வளோ அவசரமாக நம்ம ரெண்டு பேரையும் அப்படியே விட்டுட்டு போகிறான்? ம், அவ்வளோ என்ன முக்கியமான வேலை உன் பேரனுக்கு?
அது வேற ஒன்றும் இல்லை, அணுவை பக்கம் தான் போகிறான்.
அணுவை பார்க்கவா? உன்கிட்ட எப்போ சொன்னா? ஆ, எல்லாரும் ஒன்றா தானே இருந்தோம்.
அது நான் இவன் கிட்ட பேசிக்கிட்டு கிடந்தல, தனியாக பெணாத்திக்கிட்டு கிடந்தான். அப்பவுமே தெரியும் அவன் அணுவை பக்கம் தான் போறான்னு சொல்லிட்டு. அதான் அனு ஞாபகம் வந்தவொடனே சிட்டா பறந்துட்டான் என் பேரன். அவன் அவன் தாத்தனை போல.
அட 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 அட, தாத்தான்னு சொன்ன உடனே எங்க பாட்டிக்கு மூஞ்சில சிரிப்பை பாரேன்.
அட பிள்ளை போங்க அப்படி நீங்க. ஆமா, எங்க இருந்து ரேசமா இந்த பிள்ளைய பிடிச்சிக்கிட்டு வந்த நீ?
பிள்ளையா? என்ன பார்த்தா பிள்ளை மாதிரியா தெரியுது உங்களுக்கு?
ஆ, அப்படிதான் பாசமா சொல்லுவாங்க ஊர் பக்கம்.
ம், சரி சரி, உன் பாச மழை ரொம்ப அதிகமாக இருக்கே. ஆ, அது நார்மலாகவே சொல்லலாமே பாட்டி, ஏன் இவ்வளோ வெக்கம்? ம்.
அடி போடி.
சரி, தாத்தாவை பத்தி உள்ள சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, சரி சொல்லுங்க, தாத்தாவை பத்தி கேட்போம் கொஞ்சம்.
ஆமா, அந்த ஆளை பத்தி பேசுற நேரம் இது. போங்க தம்பி, எப்படி வேற வேலை இல்லை, வேற வேலை இருந்தால் போய் பாருங்க போங்க.
என் பாட்டி இப்படி வெக்கப்பட்டு நான் ஒரு நாளும் பார்த்தது இல்லையேம்மா. எல்லாரும் கதற விட்டு தானே பார்த்துருக்கேன்.
எடி, உனக்கு வேற வேலை இல்லையா? என்ன உங்க ரெண்டு பேருக்கும் இப்போ?
ஏன் பாட்டி, தாத்தா மேல அவ்வளோ லவ்வா என்ன?
ஐயய்யா ஐயா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன பாட்டி பொசுக்குன்னு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்ட?
ஆமாம், பின்ன என்ன, இப்போ தான் லவ் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு திரியுறீங்க. ஆ, அந்த காலத்துலலாம் அப்படிலாம் இல்லை. பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். உன் தாத்தா தான் என் பின்னாடி கிறுக்க மாதிரி சுற்றி சுற்றி வந்தான். நான் ஒன்றும் விருப்பப்பட்டுலாம் கல்யாணம் பண்ணல. ஆமாம், எங்கள் வீட்டில் சொன்னாங்களேன்னு கல்யாணம் பண்ணேன், அவ்வளோதான்.
பாட்டி, கல்யாணம் பண்ணிட்டு எத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தது?
வருஷமா? வருஷம்லாம் இல்லை, 11 மாசத்துலேயே குழந்தை பிறந்துட்டு.
ராம், சும்மா இருங்க.
பாட்டி பாட்டி பாட்டி, உங்ககிட்ட இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் கேட்க வேண்டியது இருக்கு. இருங்க இருங்க. அது எப்படி பிடிக்காம கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, 11 மாசத்துல குழந்தை. ம் சரி, ஒரு மாசம் கேப்பிட்டு இருக்கீங்க, 10 மாசத்துலயே குழந்தை. இதுதான் உங்க ஊர்ல பிடிக்காம கல்யாணம் பண்றதா பாட்டி? ம்.
அட எங்கேருந்தே இவனை பிடிச்சிட்டு வந்தாங்க? அட போல இருந்தால.
ஆ, தாத்தாவை பத்தி பேசின உடனே பல்லு 32ம் பான்னு தெரியுது. சரி சொல்லுங்க, உங்க புருஷன் உங்களை எப்படியெல்லாம் வச்சுக்கிட்டாருன்னு. உங்க பேத்தியும் நான் அப்படிலாம் பார்த்துக்கணும்ல. ம், சொல்லுங்க.
ஆ, இந்த காலத்து பிள்ளைங்க அவரை மாதிரி நினச்சாலும் இருக்க முடியாது. ஆமாம், இந்த காலத்துலேயே ஒரு சின்ன வார்த்தை சொன்னதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு அந்தால இந்தாலன்னு பிரிஞ்சு போயிடுறீங்க. அந்த காலத்தில் பொண்ணுங்க தான் ஆம்பளையானுக்கு அடிமையாக கிடக்கணும். ஒரு ஊன்றதுக்குள்ளே எட்டி உளுந்து தொபகட்டின்னு வந்து முன்னாடி நிற்கணும், அவங்க பேரை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே. அந்த அளவுக்கு பயந்து நடுங்கி இருந்த காலகட்டம் அது. அப்போ கூட என் புருஷன் ஏன் ஆம்படியான் ஒரு வார்த்தை நான் சொல்ல மாட்டாரே தெரியுமா? நான் நில்லுன்னா நிற்பார், அப்படி உட்காருன்னா உட்காருவார். அந்த அளவுக்கு தான் வச்சுக்கிட்டு இருந்தேன் நான். அவரும் சாதாரண ஆளெல்லாம் கிடையாது. என்னை அப்படி தான் தாங்கு தாங்குன்னு தாங்குவார். போராத காலம் என்னை விட்டுட்டு போயிட்டாரு.
சரி, சோகமா வேண்டாம். முதல்ல சண்டை வந்துச்சுன்னா யார் முதல்ல போய் பேசுவீங்க?
சண்டையா? சண்டைலாம் என்ன சண்டை? சண்டைலாம் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு போட்டதே இல்லையே.
ஆ, அது எப்படி சண்டையே வராமல் இருக்கும்? அப்பப்போ சொல்லுவியே, இது பண்ணாரு அதை பண்ணாருன்னு சொல்லி. ம், திட்ட கூட செய்வ.
இப்போ என்ன ஒரே புகழ்ச்சியாக இருக்குது தாத்தாவை பற்றி?
ஏடி, ஒரு மனுஷன் கூட வாழ்ந்திருக்கேன், வாழ்ந்து முடிச்சிருக்கேன். அந்த மனுஷனை பற்றி திட்டுறது கூடவே எனக்கு உரிமை இல்லாமல் இருக்கும்? அந்த மனுஷன் உயிரோடு இருக்கும் போதே நேரடியாகவே திட்டுவேன். இப்போ என்ன, அந்த மனுஷன் என்னை எதுவும் நினச்சிக்க மாட்டார். அதனால் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அப்படி இப்படி நாங்கள் இருந்துப்போம். அதுக்கு நீ ஏன்டி கேட்கா?
அவ அப்படிதான் அரையும் குறையுமா ஏதாச்சும் புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு இருப்பா. நீங்க சொல்லுங்க பாட்டி, சண்டை வந்தா யார் முதல்ல போய் பேசுவீங்க?
யாரு? நான். அங்கே பேசிட்டீங்க தானே வருவீங்க, மூஞ்சில் குத்துறேன் இருங்க.
ஏலே, எல்லாரும் இங்கேயே சுற்றிக்கிட்டு கிடக்கீங்களே இந்த வீட்டைய ஆஸ்பத்திரியை யார் பாப்பா?
ஹாஸ்பிட்டல் பக்கத்துல ஆள் இருக்கு, நீங்க சொல்லுங்க முதல்ல.
அட போல.
சரி, தாத்தா அப்ப சண்டை போட்டாருன்னா எப்படி வந்து உங்களை சமாதானப்படுத்துவாரு?
எங்க இருந்துட்டு இவனை பிடிச்சிக்கிட்டு வந்த நீ? நல்ல ஆளாக தான் இருக்கான். அட போடா அப்படி.
பட்டி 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 ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ஃபியூச்சர்ல உதவும்ல, ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுங்க சொல்லுங்க.
பூச்சரா? பூச்சர்னா?
அது ஃபியூச்சர் பற்றி. ஃபியூச்சர்னா எதிர்காலம். எதிர்காலத்தில் எப்படியோ நான் கட்டிக்க போகிறவ ஒரே சண்டை தான் போடுவான்னு எனக்கு இப்போமே தெரிஞ்சுட்டு சின்ன விஷயத்துக்குலாம் ஆமிஞ்சு தூக்கி வச்சுக்கிறான். அதனால எனக்கு தேவைப்படும். ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்க பட்டி, டிப்ஸ்.
உன்ன
பார்த்தீங்களா, ஒரு வார்த்தை சொல்றதுக்குள்ள சண்டைக்கு வந்து நிற்கிறா. தயவு செஞ்சு சொல்லி எப்படியாச்சும். Please please.
சண்டைலாம் அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லையே.
ஆமாம், என் பாட்டிக்கு ஒரே ரொமான்ஸ் பண்ணுறது மட்டும்தான் ஞாபகம் இருக்கும், அப்படி தானே?
பாட்டிக்கிட்ட பேசுகிற பேச்ச பாரேன், வாயை பிடிச்சி குத்தி விடுவேன்.
சரி, தாத்தாவை பற்றி ஆரம்பிச்சது வந்து பாட்டி மூஞ்சில சிரிப்பு கொஞ்சம் கூட குறையவே இல்லையே. ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுங்க பாட்டி, ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காண்டி சொல்லுங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி.
இங்கே பாருங்கள, சண்டைலாம் வரும். ஆனால் நீ பேசு நான் பேசுன்னு மூஞ்செல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டுலாம் இருக்க மாட்டோம் ரெண்டு பேருமே. அப்படி இப்படின்னு எதிர்த்த எதிர்த்த வேலை செய்வோம். அப்படியே அந்த வேலை செய்யும் போது ரெண்டு பேரும் மூஞ்சி பார்த்துக்கிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு அப்படியே பேச ஆரம்பிச்சிருவோம். நீ வந்து என்ன சமாதானப்படுத்து, நான் வந்து உன்னை சமாதானப்படுத்துறதெல்லாம் இந்த படம் டிவி வந்ததுக்கப்புறம் தானே ஆரம்பிச்சிருக்க கதை. அப்போல்லாம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. அதிகபட்சம் என்ன, சாயந்தரம் அந்த மனுஷன் எங்கேயாச்சும் போயிட்டு வரும்போது சந்தைக்கு ஒரு முழம் பூ வாங்கிட்டு வந்து தருவார், ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்து தருவார். சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாலே பாட்டி மயங்கிருவேன்.
பாட்டி, அப்பெல்லாம் எக்ஸ்பென்சிவ் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. நீங்கள் ஒரு முழம் பூ தான் கேட்குறீங்க. இங்கே இப்போல்லாம் என்னென்ன கேட்குறாங்க தெரியுமா?
இப்போ என்னல உனக்கு பிரச்சனை? என்ன யாமலே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கா?
அதான் சொன்னனே பாட்டி, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான். உங்களுக்கு ஓகே, எனக்கு ஓகே, என்ன சொல்றீங்க?
ரேசுமா, உன் புருஷனை கூட்டிகிட்டு அப்படி பேரு சொல்லிட்டேன்.
புருஷனா? பாட்டி
பார்த்தீங்களா, நீங்கள் எவ்வளோ அழகாக பேசுறீங்க தாத்தாவை பற்றி. எனக்கும் வந்து நின்றுக்கிட்டு இருக்காளே பின்னாடி ஒருத்தி, பேசவே ஆரம்பிக்க மாட்டேங்கிறா பாட்டி. நானும் எவ்வளவோ கடலை போட்டு பார்த்துட்டேன். ஏன் வீடியோ பார்க்குறவங்களே கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, நீ ஏன்டா இப்படி வலிகிறேன்னு சொல்லி. ஆனால் உங்கள் பேத்தி இருக்காங்களே, கொஞ்சம் கூட ஆடுற மாதிரியும் தெரியல, அசைகிற மாதிரியும் தெரியல. ஒரே ரியாக்ஷன், சேம் ரியாக்ஷன், அவ்வளோதான். இது மட்டும்தான் அதிகபட்சம். இது மட்டும்தான் அவங்க வாயிலேருந்து வரும். நான் தான் பின்னாடியே குட்டி போட்ட நாய் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கணும். மேடத்துக்கு அப்படிலாம் ஒரு ஃபீலிங்கும் என் மேலே இருக்காது, இருந்தாலும் காமிச்சிக்க மாட்டாங்க.
ஹலோ, என்ன ஓவராக கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பாட்டி பாட்டி.
என்னையா?
ஐயோ பாட்டி, உங்ககிட்ட பேசும்போது அப்படியே உள்ளோடி இருந்து ஒரு மாதிரி இருக்கு பாருங்க. அது என்னன்னு சொல்ல தெரியல, அப்படியே அது ஒரு மாதிரி.
என்ன வாந்தி வருதா?
பாத்தீங்களா, உங்க பேத்தி வாந்தி வருதான். எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரே வார்த்தையில வாந்தி வருதான்னு முடிச்சுட்டு போறாங்க பார்த்தீங்களா? இதுதான். தயவு செஞ்சு கொஞ்சம் தனியாக கூட்டிட்டு போயிட்டு ஏதாச்சும் ப்ளீஸ் எதனா சொல்லி கொடுத்து அனுப்புங்க பாட்டி. கல்யாணத்துக்கு அப்புறம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல.
நான் ஒன்றும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லவே இல்லையே.
மேடம் என் கூட வருவாங்க, சுத்துவாங்க, ஜாலியா இருப்பாங்க, பேசுவாங்க, வெக்கப்படுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க பாட்டி. ஆனா கல்யாணம் மட்டும் பண்ணிக்க மாட்டாங்க. கேட்டீங்களா கதையை என்னன்னு?
அவ மனசுல ஆசை இருக்குல்ல, நீ தான் அவளுக்கு புருஷன்.
கிளவி நேரமாச்சி, இங்க என்ன உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு போவோம் வா.
அது இருடி, கொஞ்ச நேரம் பேரண்டிக்கிட்டு பேசிட்டு வரேன். இங்கே தான் பேச முடியுது, வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வர மாட்டேங்கிறா. எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் வீட்டுக்கு கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு. நேற்று கூட தம்பி உங்ககிட்ட ஃபோன் பண்ணி தரேன், ஏதோ பேசணும்னு சொன்னான். நீங்கள் முதல்ல பேசுங்க, அதுக்கப்புறம் நான் பேசுறேன்ட்டு.
ஓ
பாட்டி, நான் எப்போ சொன்னேன்? என்ன உளறிட்டு இருக்க நீ? போ பாட்டி.
அட இருடி, எத்தனையோ வாட்டி கேட்டேன் தம்பி, ஃபோன் பண்ணி தரேன்னு சொன்னியே குடுடி அப்படின்னு சொல்லிட்டு தரவே மாட்டேன்னு சொல்லிட்டா. எத்தனை வாட்டி உங்ககிட்ட பேசுறதுக்கு நான் முயற்சி பண்ணியிருக்கேன் தெரியுமா?
அதான் பாட்டி, இந்த அந்நிய சக்திகளை நம்ம ரெண்டு பேரும் நம்ம காதல் ரெண்டுத்தையும் பிரிக்கிறாங்க பாட்டி.
அந்நிய சக்தி காதலா? சை, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்கே நின்றுட்டு இருக்கேன் பாரு, என் தலையெழுத்து. ஐயய்ய, என்ன நடக்குதுங்க?
பாட்டி.
என்னையா சொல்லி?
பாட்டி, நான் கண்டி ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடியே பிறந்திருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும். என்ன பாட்டி?
ஓ சரி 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 சரி.
எதுக்கியா அட என்ன உலகிட்டு கிடக்க நீ?
உங்களை கல்யாணம் பண்றதுக்கு? ஆமா பாட்டி, ஒரு 40-50, இல்லை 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 40-50னா உங்க பையன் வயசு ஆயிரும். அதுக்கும் முன்னாடி பிறந்திருக்கும். ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். என்ன பாட்டி நானே? ஆ ம் ம்
சை, இதெல்லாம் பார்க்கணுன்னு என் தலையில் எழுதி வச்சிருக்கு.
ரேஷ்மா பார்க்காதீங்க, இப்போ கண்ணை முடிக்கோங்க.
வருவல்ல உனக்கு இருக்கு.
ஏய், ஏதோ வச்சிருக்காளாம், ஏதோ இருக்குன்னு சொல்றா, வாங்கிட்டு வா போ.
அவ ஒரு டம்மி பீஸு, அப்பமா வச்சு அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா தர மாட்டேங்கிறா. நானும் என்னென்னமோ மாடுலேஷன்ல கேட்டு பார்த்துட்டேன், தர மாட்டேங்கிறா பத்தி, தரவே மாட்டேங்கிறா. அவ வேஸ்ட் பத்தி. அவளை பத்தி பேசாதீங்க. இப்போ நம்ம காதலை பத்தி பேசுவோம். கல்யாணம் பண்ணணும்ல.
அட என்ன வளரிட்டு கிடக்கா, கிறுக்கு எதனா பிடிச்சிட்டு உனக்கு?
ஐயோ ஆமா பாட்டி, ஒரு 75 வருஷத்துக்கு முன்னாடி நான் பிறந்திருந்தேன்னா
இப்போ கிழவனா இருந்திருப்பேன்.
அந்த கிராஸ் டாக்லாம் நீ எடுத்துக்காத பாட்டி.
யாரு நான் கிராஸ் டாக்கா?
பிறந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா சொல்றேன் பாட்டி, உங்களை தான் கல்யாணம் பண்ணியிருப்பேன் தெரியுமா?
அட போல, நீ வேற சும்மா எனக்கு கிண்டல் பண்ணிக்கிட்டு எப்ப பார்த்தாலும். அட போல இருந்தால.
ஐயோ பாட்டி, கிண்டலாம் பண்ணல, சீரியஸாவே தான் சொல்றேன். பாட்டி பாட்டி.
ஐயய்ய ரேசுமா, என்னை காப்பாத்து.
பாட்டி, நீங்க இப்பவுமே என்ன அழகா இருக்கீங்க. அப்போ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க என்ன அழகா இருந்திருப்பீங்க. நான் அப்ப பிறந்திருக்க கூடாதா? இந்த காலகட்டத்தில் பிறக்க வச்சு என் வாழ்க்கையே அந்த கடவுளை அழிச்சிட்டாரு. ஐயோ கடவுளே,
அப்படியே ஏறி மடியில் உட்காந்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு. என்ன பாட்டிங்க, நம்ம ரெண்டு பேரும் தனியா போய் பேசுவோமா?
ஐயையோ ரேசுமா, இது சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. நான் கார்ல உட்காந்துக்கிட்டு கிடக்கேன், நீ இதை தம்பியை கூட்டிக்கிட்டு வா, நான் போறேன்.
பாட்டி பாட்டி, என் காதல நீங்க மறுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், பாத்துக்கோங்க. பாட்டி, என்னை எப்போ கல்யாணம் பண்ணிக்கிறீங்க பாட்டி?
ஹாய் ரேஷ்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னாச்சு, மறைச்சிக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கு, ஏன்?
ம், ஒன்றும் இல்லை.
கோபமா?
நான் ஏன் கோவப்பட போகிறேன்? நீங்கள் என்ன என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவரா என்ன? ம், நான் கோவப்படுறதுக்கு? நீங்கள் தான் என்ன லவ் பண்ணலையே, பாட்டியை தானே லவ் பண்ணுறீங்க. போங்க போங்க, போய் பாட்டியவே கல்யாணம் பண்ணிக்கோங்க. இன்னொரு வாட்டி ரேஷ்மான்னு வாங்க அப்படியே.
அப்படியே?
ஏ, ஒன்றும் இல்லை. உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை, நான் போகிறேன்.
அப்போ பேசுறதுக்கு எதுவுமே இல்லை?
எதுவுமே இல்லை.
எனக்கு இருக்கு. சொல்லிக்கிட்டே இருக்கேன், போய்கிட்டே இருக்கீங்க.
ஆ, விடுங்க கையை.
ஒரு கிஃப்ட் இருக்கு, வேண்டாமா?
எந்த கிஃப்ட்டும் வேண்டாம்.
ஆனால் எனக்கு தரணும்னு தோணுதே.
ஆ, தரணும்னு உங்களுக்கு தோணுனா மட்டும் போதுமா? நானும் வாங்கணும்னு நினைக்கணும்ல.
என்ன?
ஒன்றும் இல்லையே.
ஒன்றும் இல்லைன்னா போங்க.
விட்டால் தான் போக முடியும். நீங்கள் தான் கையை பிடிச்சி வச்சுருக்கீங்களே.
ஓ அப்படி. நான் கையை விடாமல் போக மாட்டீங்க, அப்படி தானே? ம்.
கையை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி போகிறதா?
கையை விட்டு 5 நிமிஷம் ஆகுது.
நான் போகிறேன்.
ஏ பார்த்து போ, விழுந்துடாத. ஹலோ, ஆ சொல்லு அனு.
என்ன ஃபோன் அட்டன் பண்ணிட்டு என்னன்னு கேட்குறாரு? ஒரு வேளை மறந்துட்டாரோ?
ஹலோ, லைனில் இருக்கியா?
ஆ இருக்கேன். ரகு.
ரகுவுக்கு தானே ஃபோன் பண்ணியிருக்கேன், அப்போ ரகு தான் பேசுவான். என்ன ரகுன்னு ஒரு கேள்வி வேற?
இந்த கொழுப்புக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லை. ஒருத்தி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காளே அப்படின்னு கொஞ்சமாச்சும் இருக்கா எதனா மனசாட்சின்னு? ஃப்ராடு.
அனு, எதனா சொன்னியா?
இல்லை இல்லை, எதுவும் சொல்ல. அப்படியே சொன்னால் மட்டும் உங்கள் காதில் என்ன கேட்டுவா போகுது? ஹலோ, என்ன பண்ணீங்க இப்போ? சிரிச்சிங்க தானே?
நான் ஏன் சிரிக்க போகிறேன்? நான் சிரிக்கலையே, இருமல் வந்தது, அதான் சிரிப்பு மாதிரி கேட்டிருக்குமா இருக்கும்.
ஆமாம்மா, உங்களுக்கு எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக தானே இருக்கும். என்னை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு தான் வரும். கொஞ்சம் கூட என்னை பற்றி யோசிக்கவே இல்லைல்ல ரகு. நீங்கள் 2 நாளாக பேசவே இல்லை, ஃபோனும் பண்ணல. நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண தெரியுமா நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி. ஈவினிங்கே வரவே இல்லை நீங்கள் அன்னைக்கு என்கிட்ட பேசிட்டு போனதுலேருந்து. அப்போ நான் பேசினது தப்புன்னு நினைக்கிறீங்க அப்படி தானே? ஆ,
நான் ஊர்லேயே இல்லை அனு. ஊரில் இருந்தால் தானே அங்கே வர முடியும்.
ஊர்லேயே இல்லையா? என்ன சொல்கிறீங்க, எனக்கு புரியல. ஊரில் இல்லைன்னா அப்போ எங்கே இருக்கீங்க நீங்கள்?
மீட்டிங் விஷயமா கொஞ்சம் மெடிக்கல் ஃபீல்டில் டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. ஸோ நான் மும்பை வரைக்கும் வந்திருக்கேன்.
மும்பை போயிருக்கீங்களா? ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. எப்போ போனீங்க? எப்படி போனீங்க? எனக்கு தெரியவே தெரியாது. ஃபோன் கூட பண்ணி சொல்லணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையா ரகு? சிவகிட்ட எதுக்கு சொல்லணும்னு நினச்சிட்டிங்களா? சொல்லுங்கள் ரகு, உங்ககிட்ட தான் கேட்குறேன். ஏன் ஒரு ஃபோன் கூட பண்ணி சொல்லவே இல்லை? நான் உங்களுக்கு அவ்வளோ அலட்சியம் ஆயிட்டேனா ரகு? உங்ககிட்ட தானே கேட்குறேன், பதில் சொல்லுங்கள்.
ஏய் ஏய் ஏய், ட்ராமா க்ரியேட் பண்ணாத. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. வேலை விஷயமா வெளியே வந்திருக்கேன். அன்னைக்கு பேசிட்டு போனல, அன்னைக்கு நைட்டே கிளம்பிட்டேன். சொல்லணும்னு இருந்தேன், மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களா? என்னையும் சேர்த்து அப்படி மறந்துடுங்க மொத்தமாக. நான் எப்படி எங்கே போகிறேன் உங்களுக்கு என்ன? மறந்துட்டீங்கன்னு ஈஸியாக சொல்கிறீங்கல்ல? ஓ மறந்துட்டீங்க, அதானே. என்னை பற்றி ஞாபகம் கொஞ்சமாச்சும் இருக்கணும்ல. என்னை மறந்துட்டீங்களே. நான் ஒரு பைத்தியக்காரி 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 பைத்தியக்காரி, பைத்தியம் மாதிரி பைத்தியம் மாதிரி உங்களையே நினச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. நான் ஒரு பைத்தியக்காரி. எனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை.
கொஞ்சம் கூட என்னை பற்றி ஞாபகமே இல்லைல்ல உங்களுக்கு. இவகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லணும், இவ நம்மளை தேடுவா அப்படின்னு கொஞ்சம் கூட உங்களுக்கு தோணவே இல்லை. அப்படிதானே ரகு? சொல்லுங்கள் ரகு, உங்ககிட்ட தான் கேட்குறேன். ஆனால் இந்த அளவுக்கு பண்ணக்கூடாது ரகு. நீங்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. ஃபோனை வைங்க.
ஏய் ஏய், ஏய், ஃபோனை வச்சிடாத. சொல்லக்கூடாதுலாம் இல்லை பைத்தியமே. அந்த சுச்சுவேஷனில் அப்படி கிளம்பி போயிட்டேன் உடனே. சரியா? சரி, நீங்கள் ஏன் ஃபோன் பண்ணல? ம், நான் பண்ணது தப்பு. மேடம் ஏன் ஃபோன் பண்ணாமல் இருந்தீங்க மேடம்? தெரிஞ்சுக்கலாமா?
தம்பி வாங்க தம்பி.
சத்தம் போடாதீங்க. அனு எங்க?
மேலே இருக்கா.
அனுக்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க தம்பி, பேசுங்க. காப்பி பெட்டி எடுத்துகிட்டு வரேன்.
அதெல்லாம் எதுவுமே வேண்டாம்.
தம்பி என்ன திடுதிப்புன்னு வந்து நிற்காரு?
ஹலோ, கேட்ட கேள்விக்கு பதில்.
ம், நீங்கள் மட்டும் என்ன என்கிட்ட சொல்லிட்டா போகிறீங்க? நானும் உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு எதுவுமே இல்லை. நான் ஏன் உங்கள் ஃபோன் பண்ணலன்னு ஏன் சொல்லணும்? அதெல்லாம் சொல்ல முடியாது. மும்பை வரைக்கும் போயிருக்கீங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிருக்கீங்களா என்கிட்ட? அந்த அளவுக்கு நான் வேண்டாத ஆயிட்டா? சரி சரி, ஓகே ஓகே.
ம் ம்.
என்ன ஊன்னா? ஹலோ கேட்குதா? ஊன்னா என்ன அர்த்தம்? ஹலோ ஹலோ கேட்குதா? ஹலோ. ஃப்ராடு பொறுக்கி, ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடு.
அடிப்பாவி.
ஹலோ, என்ன கேட்க மாட்டேங்குது? சொல்லாமல் கொள்ளாமல் கட் பண்ணிட்டாரோ? சரியான ஃப்ராடு. அதை சொல்லாமல் வரைக்கும் மும்பை வரைக்கும் போயிருக்கார்ல, அப்போ அப்படி தான் இருப்பார். ஒருத்தங்க இருக்காளே, அவளை பார்க்கணும் பேசணும், அவளை திட்டிட்டு வந்தோமே அப்படின்லாம் கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. போங்க, எனக்கு என்ன? Fraud fraud fraud. Hello.
அடியே ஆசை பொண்டாட்டி, திரும்பி பாருடி.
ரகு.
ம், ரகுவே தான். ஃப்ராடு புருக்கி பொண்ணா. ஏ லூசு, எதுக்கு இப்போ அழுதுகிட்டு இருக்க? பைத்தியம். ஏய் எதுக்கு? அதான் வந்துட்டல, அப்புறம் என்ன? ம், அப்படியே விட்டுட்டு போயிடுவேன்னு நினச்சிட்டே என்ன? ஓய், லவ் பண்ணும் போதே விட்டுட்டு போகாமல் இருந்தவன் இப்போ கல்யாணமே ஆயிட்டு குழந்தையே பிறக்க போகுது. சின்ன நேரத்தில் விட்டுட்டு போயிடுவேனா என்ன? ம், இங்கே பாரு, பயப்படாத சரியா? ரொம்ப பயமுறுத்திட்டணும். ம்.
போங்க ரகு.
ஆ, எங்கே போகணும்?
உங்கள் மேலே கோவமாக இருக்கேன், உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணாலும் சமாதானமே ஆக மாட்டேன். கையெடுங்க. கோவமாக இருக்கேன்னா கோவமாக இருக்கேன் தான். அப்படி திட்டி போயிட்டீங்கல்ல? ம், இந்த மாதிரி ஒரு நாளும் திட்டினதே இல்லை. ஆனால் ஃபஸ்ட் டைம் திட்டிருக்கீங்க, 3 நாள் பேசவே இல்லை. அந்த அளவுக்கு என்னை பிடிக்காம போயிட்டு அப்படி தானே? உங்ககிட்ட தான் கேட்குறேன். நான் அப்போது உங்களுக்கு முக்கியமாக தோணலை. ம், சொல்லுங்க ரகு, என்னை மறந்துட்டீங்க தானே? ம், என் ஞாபகமே உங்களுக்கு இல்லை, என்னை நினைக்கிறதே இல்லை. அதான் 3 நாள் நினைக்காம அப்படி இருந்திருக்கீங்களே, என் ஞாபகமே இல்லாமல்.
ஏய் லூசு, உன்னை மறந்தா தானே நினைக்கிறதுக்கு. நான் உன்னை பற்றி மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன் சரியா? எவ்வளோ சண்டை வந்தாலும் சரி, உன்னை பற்றி மட்டும்தான் என் மைண்டில் யோசனையாக இருக்கும். இங்கே பாரு, இது எனக்கு எப்படி சொல்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நான் இல்லாமையும் உன்னால் இருக்க முடியாதுன்னு எனக்கும் தெரியும். ஏன் இப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியல அனு. என்ன ரீசன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் இப்போ சொல்கிறேன், நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. போதுமா?
பொய் சொல்கிறீங்க.
ஆமாடி, பொய் சொல்கிறேன். பொய் சொல்கிறதுனால தான் மும்பையிலேருந்து இங்கே வந்திருக்கேன் பத்தியா?
ஆ, எனக்காண்டி பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஃப்ளைட் போட்டு மும்பையிலேருந்து வந்துட்டீங்களா?
ம் ஆமாம்.
உண்மையாவா?
ம் ஆமாம், உண்மையாக தான்.
ரகு.
மக்கு மக்கு பொண்டாட்டி, யாராச்சும் பேசிக்கிட்டு இருக்கும் போது 5 நிமிஷத்தில் அங்கேருந்து இங்கே பறந்து வர முடியுமாடி? நான் என்ன கடவுளா? ம், அப்படியே சொய்யன்னு பறந்து வர்றதுக்கு? சரியான மக்கு.
ஆ, நான் ஒன்றும் மக்கில்ல.
அப்போ நான் மக்கு அப்படிதானே?
நான் அப்படி சொல்லலையே.
ஆ, நீ சொன்னதை தான் நான் பார்த்தனே. என்ன என்ன சொன்ன? ம், பொறுக்கி ஃப்ராடு. ம், இந்த பொறுக்கி ஃப்ராடு இப்போ என்ன பண்ண போறான்னு அவனுக்கே தெரியாது, சரியா?
ரகு, உள்ள பிரியாலாம் இருக்காங்க, கீழே அம்மா இருக்காங்க. வந்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும், விடுங்க.
ஆ, அது எப்படி விட முடியும்? என்ன பொறுக்கி ஃப்ராடு அப்படி இப்படின்னு நிறைய பேசின வாயை சும்மா எப்படி விட முடியும்? பனிஷ்மெண்ட் இருந்தால் தரணும்ல. பனிஷ்மெண்ட் இருக்குது. ஸோ அந்த பனிஷ்மெண்ட் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா விட்டுறேன். ம், சரியா? பனிஷ்மெண்ட் தர ஆரம்பிச்சிடலாமா? என்ன மேடம், பனிஷ்மெண்ட்டுக்கு ரெடியா?
போங்க ரகு, விடுங்க.
ஆ, அப்படியெல்லாம் விட முடியாது. என்ன திட்டின வாய்க்கு பனிஷ்மெண்ட் தரணும் தானே?
ஆமா ரகு, பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
என்னடி நீ பேசல, சத்தம் மட்டும் வருது?
ஐயோ பிரியா, விடு ரகு. சி, அறிவில்லை உனக்கு, வெக்கங்கட்டவனே. ஏண்டா வந்த உடனே வாடா. உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் உன் மாமியார் மேலே வராமல் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க போல. ரகு தம்பி வந்திருக்காரு, காஃபி வேணுமா ஜூஸ் வேணுமா கேட்டு சொல்லுமா பிரியா அப்படின்னு. இப்போ தான் தெரியுது. அப்பவுமே நினச்சேன், ஒரு வேலை கூட சொல்ல மாட்டாங்களே இவங்க, என்ன என்ன போய் கேட்க சொல்கிறாங்களேன்னு அப்போவுமே டவுட் வந்துச்சு. ஏண்டா உன்னால் வந்தால் சும்மா வாழை சுருட்டிக்கிட்டு ஒரு இடத்துல இருக்க முடியாதா? ஆ?
ஏய், உனக்கு வெக்கமா இல்லை? உனக்கு குழந்தை பிறந்துட்டுல, சின்னஞ்சிறுசுங்க அப்படிதான் இருப்போம். எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க.
யாரு? நான் எட்டி பார்த்தேன். ஆமாம்மா சாரிங்க, ரூமில் தானே இருந்தீங்க, ஆனால் எட்டி பார்க்குறதுக்கு. என்ன வெக்கங்கட்டவனே, நாடு ஹால்லடா, அது கூட ஹால் இல்லை பாப்பா, ஃபேனு திறந்து போட்டுக்கிட்டு இருக்கு. போடாங்கு பைத்தியக்காரா. சரி, என்ன வேணும்?
இரு, அனு கிட்ட கிட்ட சொல்கிறேன்.
ஐயோ ஐயோ, உங்கள் லவ் புராணம்லாம் எனக்கு நல்லா தெரியும்ப்பா. 2 நாளாக நீங்கள் கிழிச்ச கிளி என்ன மாதிரி இருந்துச்சு. அவனுக்கிட்ட கேட்டு சொன்னான். அனுக்கிட்ட ஆளை பாரு ஆளை. ஏண்டா சண்டை போட்டா அதுக்குன்ட்டு இத்தனை நாள் பேசாமையா இருப்ப? ஆ?
ஏன் நீ இருக்க மாட்டியா என்ன?
சே சே சே, நம்மளாலலாம் அப்படி இருக்க முடியாது. அதிகபட்சம் ஒரு டேரி மில்க், இல்லைனா 2 டேரி மில்க், இல்லைன்னா திங்கிறதுக்கு எதனா வாங்கிட்டு வந்து கொடுத்தா நாளை சமாதானமாயிருவோம்ப்பா. இந்த மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு சாப்பிடாம இப்படியெல்லாம் நான் இருக்கவே மாட்டேன். அது என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் பண்ணுற பெரிய முட்டாள்தனத்தின் முட்டாள்தனம். சரியா?
ம், வாயிடி.
என்ன சொன்ன? சாப்பிடாமையா?
ம், சாப்பிடாம. உன் ஆளே பின்னாடி நிற்கிறாங்களே, அவங்க தான்.
அனு, சாப்பிடாம இருந்தியா செனக்காண்டி? ம், ஏன் இப்படி பண்ற நீ? உன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் தானே.
யாரோ ஃபோன் பண்ணுறாங்க.
இந்த ஃபோன் வரதெல்லாம் எனக்கு இருக்கட்டும். இப்போ எதுக்கு நீ சாப்பிடாம இருந்த, அதை சொல்லு.